ஸ்ரீமான் வெங்கடநாச்சார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரயந்தசாரமனவத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதிதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரமாஸ்ரயாமஹ. சந்த ஸ்ரீரங்க பிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நமசபாயை. இன்றைய தினம் பாதுகா சகஸ்ரத்தினுடைய பிரபாவ பத்ததியின் ஸ்லோக நம்பர் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பது என்று சொல்லக்கூடிய ஸ்லோகங்களை அனுபவிக்க இருக்கும். இது வரைக்கும் நம்ம பிரஸ்தாவ பத்ததி, சமாக்கியா பத்ததி முடிச்சிருக்கோம். அதை தொடர்ந்து மூன்றாவது பத்ததியாக இருக்கக்கூடிய பிரபாவ பத்ததியில இருந்துருக்கோம். சென்ற வகுப்புல நாம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா பாருங்கோ, தவகேசவ பாதுகே பிரபாவோ மம துஷ்கர்ம ச நன்வனந்தசாரே நியமேன ததாபி பশ্চিமஸ்ய பிரதமேனைவ பராபவம் பிரதீமஹா அப்படிங்கிறது கடைசி ஸ்லோகமாக இருந்தது. அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன பார்த்தோம் கடைசியானாக்கா, இந்த பாதுகாதேவியினால நம்முடைய பாவங்கள் எல்லாம் போயிடுறதா, அதுக்கப்புறம் என்ன கிடைக்கிறது? மோக்ஷம் அப்படிங்கிற ஒரு விஷயமானது உறுதியாறுது. அப்போ இந்த பாதுகைகள் அப்படிங்கிறது யாருனாக்கா சாட்சாத் ஆச்சாரியனாகவே நம்ம கருதுகிறோம் இல்லையா? அதனாலதான் அப்போ ஆச்சாரியனால் நம்ம பாவங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு அவராலே என்ன கிடைக்கிறது நமக்கு? மோட்ச மார்க்கம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமானது சித்திக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? எழுபத்தி ஏழாவது ஸ்லோகம் என்ன பார்த்தோம் கடைசியா? தவ கேசவ பாதுகே பிரபாவஹ மம துஷ்கர்ம ச நனு அனந்தசாரே நியமேன ததாபி பশ্চিமஸ்ய பிரதமேன பிரதமேன ஏவ பராபவம் பிரதீமஹா அப்படிங்கிறது கடைசியா பார்த்த எழுபத்தி ஏழாவது ஸ்லோகம், பிரபாவத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தினுடைய என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, பாதுகாதேவினால முதல்ல நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போயிடுறதுதான், அதுக்கப்புறம் என்ன ஆறுது? மோட்சமானது உறுதியாருது. இப்போ பாதுகாதேவிகள் தான் என்னன்னாக்கா ஆச்சாரியனாகவே கருதப்படுறது இல்லையா? சாட்சாத் பாதுகாதேவி வேற இல்ல, ஆச்சாரியன்லாம் வேற இல்ல இல்லையா? அதனால ஆச்சாரியனால் நமக்கு என்ன ஏற்படுறது? பாவம் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து நீக்கப்பட்டு அவர் மூலமா தான் நமக்கு என்ன ஆறுது? மோட்சம் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஆச்சாரியன். அதுக்கப்புறம் மோட்சமானது சித்திக்கிறது அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்துல பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம். ஒரே நிமிஷம் ஷேர் பண்றேன்.
பாருங்க. அஸ்திரபூஷண தயைவ கேவலம் விஸ்வமேததகிலம் பிபர்த்தியஹ அக்லமேன மணிபாதுகே துவயா சோபி சேகர தயைவ தாரியதே அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம், தொடர் வரிசை எழுபத்தி எட்டாவது ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்னன்னாக்கா, பெருமாள் இருக்கார் இல்லையா, இந்த பெரிய பெருமாள் எல்லா உலகங்களையும் சிரமமே இல்லாம தாங்கிட்டு இருக்காராம். கொஞ்சம் கூட சிரமமே இல்லாம பெரிய பெருமாள் என்ன பண்றாருனாக்கா எல்லா உலகங்களையும் தாங்கிட்டு இருக்கார், சிரமமே இல்லாம தாங்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட அந்த பெருமாளை நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமா? எந்த வித சிரமமும் இல்லாம நீ தாங்கிட்டு இருக்க. அதனால இந்த பாதுகாதேவி என்ன பண்றாருனாக்கா பெரிய பெருமாளையும் தாங்கிண்டு அவர் தாங்கி கொண்டிருக்கக்கூடிய உலகங்களையும் தாங்கிண்டு இருக்கார் அப்படின்றது கருத்து. பாதுகாதேவி என்ன பண்றா அப்படின்னாக்கா பெரிய பெருமாளையும் தாங்கிட்டு இருக்கா, பெரிய பெருமாள் தாங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஈரேழு உலகங்களையும் தாங்கிட்டு இருக்கு. அப்ப பாருங்க, பெரிய பெருமாளை காட்டிலும் பாரம் இவளுக்கு தான் ஜாஸ்தி இல்லையா? எல்லா உலகங்களையும் என்ன பண்ற பெருமாள் சிரமமே இல்லாம தாங்கிட்டு இருக்காரா. அப்பேற்பட்ட பெருமாளையே பாதுகாதேவி என்ன பண்ணிட்டு இருக்கா? எந்த வித சிரமமும் இல்லாம தாங்கிட்டு இருக்கா. அதனால பாதுகைகள் என்ன பண்றதுனாக்கா உலகையும் சேர்த்து தாங்கிட்டு இருக்க, எம்பெருமான தாங்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது கருத்து. அப்போ பெரிய பெருமாளெல்லாம் இந்த உலகமானது அண்டி இருக்கு இல்லையா? அவன் என்ன பண்றானாக்கா பாதுகைகள் அண்டி இருக்கின்றான். அண்ணா பாருங்க, பெரிய பெருமாளை அண்டி யாரெல்லாம் இருந்துட்டு இருக்கா? இந்த உலகமே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த உலகத்தெல்லாம் தாங்கிட்டு இருக்கக்கூடியவன், எந்த வித சிரமமும் இல்லாமல் தாங்கிட்டு இருக்கக்கூடியவன் யாரு? பெரிய பெருமாள். ஆனா அப்பேற்பட்ட பெருமை பெரிய பெருமாளையே எந்த வித சிரமமும் இல்லாம தாங்கிட்டு இருக்கிறது யாருனாக்கா பாதுகைகள் இல்லையா? அந்த உலகமே எம்பெருமான அண்டி இருந்துட்டு இருக்கான். ஆனா அந்த எம்பெருமான் என்ன பண்றானாக்கா பாதுகாதேவி அண்டி இருந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறதான ஒரு கருத்தா இருக்கக்கூடிய இந்த எழுபத்தி எட்டாவது ஸ்லோகம். அஸ்திரபூஷண தயைக கேவலம் விஸ்வமேததகிலம் பிபர்த்தியா அக்லமேன மணிபாதுகே த்வயா சோபி சேகர தயைவ தாரியதே அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்துருக்கு. என்ன ஸ்லோகம்? அஸ்திரபூஷண தயைவ கேவலம் விஸ்வமேததகிலம் பிபர்த்தியா அக்லமேன மணிபாதுகே த்வயா சோபி சேகர தயைவ தாரியதே அப்படிங்கிறது இந்த ஸ்லோகமாக இருந்துருக்கு. பாருங்கோ, ஏ மணிபாதுகே, இந்த கல்லால் இல்லையா, கற்களால் விலை உயர்ந்த அந்த கல் கற்களால இழைக்கப்பட்ட பாதுகையே, ஏ மணி பாதுகையே, யஹா அந்த எந்த ஒரு எம்பெருமானா பெரிய பெருமானானவன் என்ன பண்ண கேவலம் கேவலம் என்ன எந்த வித துணையும் இல்லாம அகிலம், அகிலம் இந்த உலகம், சமஸ்தமான இந்த உலகத்தை ஏதது என்ன பண்றானாக்கா விஸ்வம் பிரபஞ்சத்தை அஸ்திரபூஷணதையா ஏவ, என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஆயுதமாகவும் அலங்காரமாகவுமே என்ன பண்றான்? பிபர்த்தி எங்கின் தாங்கி தாங்கின்னு இருக்கானோ இல்லையா, தூக்கின்னு இருக்கான் இல்லையா பெருமான் இந்த விஸ்வத்தையே என்ன பண்ணிட்டு இருக்கான்? தரிச்சுட்டு இருக்கான். எப்படி தரிச்சுட்டு இருக்கான்? அஸ்திரபூஷணதையா ஏவ, அதாவது ஆயுதமாகவும் அலங்காரமாகவுமே தரிச்சுட்டு இருக்கான் பிபர்த்தி. அப்பேற்பட்ட சோப்பி சஹாபி அந்த பெரிய பெருமாள் என்ன பண்றாக்கா துவயா உன்னால என்ன பண்ற? அக்லமேன, அக்லமேனாக்கா சிரமமே இல்லாம, அக்லமேன அர்த்தம் சிரமமே இல்லாம, சேகரதையா ஏவ அதாவது தலைக்கு ஆபரணமாகவே நீ என்ன பண்ற அப்படின்னாக்கா தாரியத்தே தரிக்கப்படுகிறார். யாரு? எம்பெருமானானவன் இல்லையா, இந்த பாதுகாதேவியால தரிக்கப்படுறான். இந்த உலகமே பிரபஞ்சமே ஒரு அஸ்திரமாகவும் ஆயுதமாகவும் யாரால தரிக்கப்படுறது அப்படின்னாக்கா பெரிய பெருமாளால தரிக்கப்படும். அந்த பெரிய பெருமாளையே இந்த பாதுகாதேவியானவர் தன்னுடைய சிரசுல அலங்காரமாகவே அந்த பெரிய பெருமாளால் தரிக்கப்படுகிறார் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. ஸ்லோகம் என்ன? அஸ்திரபூஷண தயைவ கேவலம் விஸ்வமேததகிலம் விபர்த்தியா அக்லமேன மணிபாதுகே த்வயா சோபி சேகர தயைவ தாரியதே சேகர தயைவ தாரியதே அப்படிங்கிறது இந்த ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நான் பார்க்க போறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில எழுபத்தி ஒன்பது, பிரபாவ பத்தத்தினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகமாக பார்க்க போறோம். ஸ்லோகம் பாருங்கோ. ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில எழுபத்தி ஒன்பது, பிரபாவ பத்தத்தினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் இது பாருங்கோ. ராமபாத சகதர்மச்சாரிணீம் பாதுகே நிகிலபாத கச்சிதம் நிகிலபாத நிகிலபாத கச்சிதம் துவாம் அசேஷ ஜெகதாமீஸ்வரீம் பாவயாமி பரதாதி தேவதாம். ராமபாத சகதர்மச்சாரிணீம் பாதுகே நிகிலபாத கச்சிதம் இல்லையா, துவாம் அசேஷ ஜெகதாம் அதீஸ்வரீம் பாவயாமி பரதாதி தேவதாம் அப்படிங்கிறது எழுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகமாக இருந்துருக்கு. இந்த எழுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா, இந்த பரதன் இருக்கான் இல்லையா, ஏ பாதுகையே, இந்த பரதனை இந்த பரதன் ஆராதனை செய்வதற்கு ஏற்றவள் நீ. பரதன் இருக்கான் இல்லையா, அந்த பரதன் ஆராதனை பண்றதுக்கு ஏற்றவளாக நீ இருந்துட்டு. ஏன் அப்படின்னாக்கா உன்னை இந்த ராமன் எப்போதும் பிரியாம திருவடிகளிலேயே வச்சுட்டு இருக்கான். அதனால அனைத்து பாவங்களையும் நீ என்ன பண்ற, போக்கிடுற. எல்லாருடைய பாவத்தையும் போக்கக்கூடியவளாக நீ இருந்துட்டு இருக்க. உன்னை எப்பவுமே சதா சர்வகாலம் ராமன் உன்னை என்ன பண்றான், தன்னுடைய திருவடிகளிலேயே வச்சுட்டு இருக்கான். அப்பேற்பட்ட உன்னை ஆராதனை செய்வதற்கு ஏற்றவன் இல்லையா, அவன் ஆராதனை செய்து ஏற்றவளாக நீ இருந்துட்டு இருக்க. ஏன் அப்படின்னா பாருங்கோ, இந்த பாதுகைய இந்த உலகத்தினுடைய எஜமானி அப்படின்னு இங்க குறிப்பிடுறார். பாதுகாதேவி இந்த உலகத்தினுடைய எஜமானி அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்றார். அப்போ எஜமானினா யாரு? சாட்சாத் மகாலட்சுமி அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு தாத்பரியத்தை காண்பிச்சு கொடுக்கிறார். ராமருடைய திருப்பாதங்களை எப்பவுமே பிரியாத நீ பரதன் ஆராதனை செய்வதற்கு ஏற்றவளாக இருந்துருக்க. ஏன்னா நீ தான் எல்லாருடைய பாவத்தையும் போக்கின்னு இருக்கமா இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு நிலையில நீ இருந்துட்டு இருக்க, எல்லாருடைய பாவங்களையும் நீ போக்கின்னு இருக்க. அப்படியாக நீ இந்த உலகத்தினுடைய எஜமானியாக இருந்துட்டு இருக்க. சாட்சாத் யாரு? மகாலட்சுமி போலவே இருந்துட்டு இருக்க அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். அப்போ ஒரு கேள்வியானது எழருது. என்ன கேள்வி எழருது தெரியுமா? இப்போ பாதுகைய மகாலட்சுமியுடன் உபமானம் பண்றது சரியா? உவமை, உவமைனா என்ன? கம்பேர் பண்ணி பாக்குறது சரியா அப்படிங்கிற மாதிரி சில கேள்வியானது வருது. அப்ப அது சரிதான். ஏன் சரிதான் அப்படின்னாக்கா, இப்போ பாதுகாதேவனுடைய செயல் எப்படி இருக்கு தெரியுமா? பெரிய பிராட்டியினுடைய செயலை காட்டிலும் உயர்ந்ததா இருந்துட்டு இருக்கான். எப்படின்னு பாருங்க. இப்போ அவனை விட்டு பிரியாதவர்கள் யாரு? பெரிய பிராட்டியும் பாதுகா பாதுகாதேவி. எம்பெருமானை விட்டு பிரியாதவா ரெண்டு பேர். யார் யாருனாக்கா பெரிய பிராட்டியும் பாதுகையும் பிரியாமலே இருந்துட்டு இருக்கான். ஆனா ராமர் பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணும் அப்படின்னும் பொழுது அப்ப அந்த மக்கள் என்ன பண்றானாக்கா, அந்த மக்களை பிரியாம இருக்கணும் அப்படிங்கிற அந்த மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு, அது மட்டும் இல்ல பரதன் மேல கொண்ட வாத்சல்யம் காரணமாக பாதுகாதேவி என்ன பண்ணாள்னாக்கா ராமரை விட்டு பிரியறாளாம். சீதையே பிரியல, சீதையே வரல, சீதை ராமனோடய போயிட்டா காட்டுக்கு இல்லையா? ஆனா பாதுகாதேவி என்ன பண்றானாக்கா அந்நாட்டு மக்களனுடைய நலனை கருத்தில் கொண்டு பரதன் மேல கொண்ட வாத்சல்யத்தின் காரணமாக என்ன பண்றானாக்கா ராமனையே விட்டு பிரிஞ்சிடறாளாம். அதனால ராமனை விட்டு பாதுகாதேவி பிரிஞ்சதுனால சீதா பிரியல. அதனால இங்க என்ன சொல்றா அப்படின்னாக்கா, சீதையை காட்டிலும் பாதுகை உயர்ந்தவளே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இங்க அழகா சுவாமி காண்பிச்சு கொடுக்கிற. ராமபாத சகதர்மச்சாரிணி பாதுகே நிகில பாத கச்சிதம் துவாமசேஷ ஜகதாம் அதீஸ்வரீம் பாவயாமி பரதாதி பரதாதி தேவதாம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகமாக இருந்துருக்கு. இப்படியாக சுவாமி அழகா இங்க நமக்கு பாதுகாவினுடைய பிரபாவத்தை காண்பிச்சு கொடுக்கிறார். ஏ பாதுகே, ஏ பாதுகாதேவி, பரத, இந்த பரதருக்கு அதிதேவதாம் ஆராதிக்க தகுந்த நீதான் ஒரு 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 வஸ்துவா இருந்துட்டு இருக்க. பரதன் ஆராதிக்க தகுந்தற்கு, அதாவது உன்னை ஆராதனை பண்றதுக்கு அவன் தகுதியானவன், அவன் ஆராதனை செய்வதற்கு நீ தகுதியானவன் இல்லை? அப்படி பரஸ்பரம் இருக்கு. துவாம் அப்பேற்பட்ட உன்னை ராமன் ஸ்ரீராமனுடைய பாத திருவடியோடு சகதர்மச்சாரிணே கூட இருந்து தர்மானுஷ்டானம் பண்ணுவளும் நிக்கில பாத கச்சிதம் எல்லா பாவங்களையும் போக்கக்கூடியவளுமான அசேஷ ஜெகதாம் எல்லா உலகங்களுக்கும் அதீஸ்வரி, அதீஸ்வரன் யாரு? எஜமானியாக நீ இருந்துட்டு இருக்க.
இல்லையா, லக்ஷ்மியாகவும் பாவயாமி, நான் உன்னை பாவிக்கிறேன் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களா யாரு? ஆழ்வார் ஆச்சாரியர்களா பெருமாளுக்கு பத்னி போல இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு உட்கருத்தை சுவாமி இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். இதனோட சூக்ஷ்மம் என்ன அப்படின்னாக்கா, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களா பெருமாளுக்கு பத்னி போல இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு உட்கருத்தை இங்க அழகா சூக்ஷ்மமா காண்பிச்சு கொடுக்கிறார். ராமபாத சகதர்மச்சாரிணீம் பாதுகே நிகில பாத கச்சிதம் துவாமசேஷ ஜெகதாமதீஸ்வரீம் பாவயாமி இல்லையா? பரதாதி தேவதாம், பரதன் ஆராதிப்பதற்கு தகுதியானவளும் நீதான் இல்லையா? ஜெகதாமதீஸ்வரி, இந்த உலகத்திற்கு எஜமானியாகவும் இருப்பவள் நீதான். அப்பேற்பட்ட உன்னை நான் லக்ஷ்மியாகவும், என்னன்னா பாருங்க, லக்ஷ்மியாகவும் பாவயாமி நினைக்கிறேன். அதனால என்ன சொல்ல வர்றார் அப்படின்னாக்கா பாருங்க, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பெருமாளுக்கு பத்னி போல இருந்துருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க உட்கருத்தா நாம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது சூக்ஷ்மம். இது தொடர்பு பாதுகாசாஸ்திரம் தொடர் வரிசை எழுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம், பிரபாவ பத்ததினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகமாக இருந்தது. அடுத்து நாம் பார்க்க போறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில எண்பது, பிரபாவ பத்ததினுடைய ஐம்பதாவது ஸ்லோகமாக நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். என்ன ஸ்லோகம்? சூடா கபால விதிசங்கதோஷம் விமோச்சயிஷ்யன்னிவ விஷ்ணுபத்யாஹ கிருதாதரஹ கேசவ பாதரக்ஷே விபர்த்தி பாலேந்து விபூஷணஸ்துவாம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகமாக இருந்துட்டு இருக்கு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ ஆஹ் இந்த இவர் இருக்கார் இல்லையா, பரமசிவன் இருக்கார் இல்லையா, சிவன், சிவனுடைய தலையில என்னென்ன இருந்துட்டு இருக்கு? கங்கை இருக்கு. அது மட்டுமா, பிரம்மாவனுடைய மண்டையோடும் அதுல இருந்துட்டு இருக்கு. சிவனோட தலையில அப்புறமா என்ன ஆகுதுனாக்கா பிரம்மாவனுடைய மண்டையோடு இருக்கு இல்லையா, அதுவும் அவருடைய தலைக்கு வந்துருது. ஓ என்ன சொல்றாரு பாருங்க இந்த ஸ்லோகத்துல, அழகான கேசம் கொண்ட கிருஷ்ணனுடைய பாதுகையே இல்லையா. இப்போ சிவபெருமானோட தலையில சந்திரன் ஒரு ஆபரணமா இருந்துட்டு இருக்கு, நமக்கு தெரியும். கங்கையும் இருக்கு. அதே போல பிற்காலத்துல என்ன ஆச்சுனாக்கா பிரம்மாவுடைய அந்த மண்டை ஓடு இருக்கு இல்லையா, அது அவருடைய தலைக்கு வந்து அது அசுத்தம் தானே இல்லையா. அதனால சிவன் தலையில இருக்கக்கூடிய கங்கையும் அசுத்தமாறாளாம். சிவபெருமானுடைய தலையில அழகான சந்திரன் இருக்கு, புனிதமான கங்கை இருக்கு. இப்போ பிரம்மாவனுடைய தலையை அவர் அது அதை தலையை இது பண்ணிடுறாரு இல்லையா, அதனால அந்த தலையும் வந்து இவருக்கு ஒட்டிக்கிறது. பிரம்மஹத்தி தோஷம் சொல்லுவா இல்லையா. பிரம்மாவுடைய தலையானது இவருடைய, அவர் அந்த பிரம்மாவுடைய தலையை வெட்டின உடனே இவர்கிட்ட வந்துடுது, இவருடைய தலைக்கு வந்துடுது அவருடைய மண்டையோடு. அது அசுத்தமானது தானே. ஏற்கனவே என்ன இருக்கு? அழகான சந்திரன் இருக்கு, மேலும் புனிதமான கங்கை இருக்கு. இப்போ அந்த பிரம்மாவுடைய அந்த மண்டையோடு வந்துடுது. அதனால சிவனுடைய தலையில என்ன இருக்கு? கங்கை வந்து அசுத்தமாயிருந்தான். அதனால கங்கை ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறாளாம். என்னடா இப்படி ஆயிடுத்து இல்லையா, அசுத்தமாயிடுத்தே, இந்த மாதிரி அசுத்தமாயிடுத்தே அப்படின்னு அந்த கங்கையானவள் வருத்தம் கொண்டாளாம். அந்த வருத்தத்தை பாதுகாதேவி உணர்ந்துக்கிறா. அதனால என்ன பண்றா, வருத்த அந்த வருத்தத்தை போக்குறதுக்காக, அந்த தோஷத்தை போக்குறதுக்காக சிவனுடைய தலையில அமர்ந்தாள் இல்லையா. சிவபெருமான் என்ன பண்றானாக்கா பாதுகையில தன்னுடைய தலையில தரிசிக்கிறாருன்னு பார்த்தோம் இல்லையா. அதனுடைய காரணம் என்னன்றது இங்க காண்பிச்சு கொடுக்குறான். என்ன காரணம் அப்படின்னாக்கா, சிவபெருமானுடைய தலையில ஏற்கனவே சந்திரன் இருக்கு, சுத்தமான கங்கை இருக்கு, அதனோட பிரம்மாவுடைய மண்டை ஓடும் அசுத்தமான மண்டையோட வந்துடுறதா. அப்போ அந்த கங்கையை புனிதப்படுத்துவதற்காக இல்லையா சிவபெருமான் பாதுகாதேவிய தன்னுடைய சிரசுல தலையில ஆபரணமா ஏத்துக்கிறார். பாதுகாதேவனுடைய அந்த ஸ்பர்ஷம் பிரம்மா சிவபெருமான் ஏற்றுக்கொண்டதுனால மீண்டும் கங்கையானது, ஏன்னா கங்கைக்கு என்ன ஆகுதுனாக்கா நாம திரிவிக்ரமனுடைய திருவடி சம்பந்தம் நமக்கு கிடைச்சிருத்து, அதனால நம்ம கிட்ட வருவாருடைய பா பாவத்தை நம்ம போக்கிடலாம் அப்படின்னு கங்கை நினைச்சுட்டு இருந்தா இல்லையா. அப்ப என்ன ஆறுது, பிரம்மாவனுடைய மண்டையோடு வந்து சேர்ந்துடுறது. சேர்ந்த உடனே என்ன ஆறுது, அசுத்தமாயிடுறது இல்லையா. மண்டையோடுனால சம்பந்தம் ஏற்படுறதா அசுத்தமாயிடுறது. அதை எப்படிடா போக்குறதுன்னு வருத்தமா இருந்தாலாம் கங்கை. அந்த அந்த கங்கையினுடைய வருத்தத்தை போக்குறதுக்காக பாதுகாதேவி என்ன பண்றா அப்படின்னாக்கா, சிவபெருமான் அவருடைய தலையில கங்கை இவளை பாதுகைகளை தரிச்சுக்கிறார் இல்லையா. அதனால என்ன ஆறுது அப்படின்னாக்கா, பாதுகா தேவி சிவபெருமானுடைய தலையில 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 இது பண்ணதுனால என்ன ஆறுது அப்படின்னாக்கா, அந்த கங்கையினுடைய வருத்தமானது போக்கப்பட்டது, நீக்கப்பட்டது. அப்படியாக சிவனின் தலையில அமர்ந்தாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்க அழகா சுவாமி காண்பிச்சு கொடுக்கிறார். சூடா கபால வெதிசங்க தோஷம் விமோச்சயிஷ்யன்னிவ விஷ்ணுபத்யாக விஷ்ணுபத்யாக கிருதாதரஹ கேசவ பாதரக்ஷே விவர்த்தி பாலேந்து விபூ விபூஷணஸ்துவாம் அப்படிங்கிறது இந்த எண்பதாவது ஸ்லோகம் பிரபாவபத்த பாதுகாசாசம் தொடர் வரிசையில பிரபாவபத்தனுடைய எண்பதாவது ஸ்லோகமா இருந்துருக்கு. கேசவ அப்படின்னா பெருமாளுடைய பாதரக்ஷே பாதங்களை கா திருவடிகளை காப்பாற்றுகின்ற பாதுகையே, பாலேந்து அப்படின்னா இந்துனா சந்திரன், பாலேந்திரன் அந்த வளர்பிறை சொல்லுவா இல்லையா, வளர்ந்துட்டே வரக்கூடிய சந்திரன், இளஞ்சந்திரன் அர்த்தம். விபூஷணஹா தலைக்கு அலங்காரமாக வச்சுருக்கார். யாரு? சிவபெருமான். விஷ்ணு பத்தியாக, விஷ்ணு பத்தியான யாரு பேரு அப்படின்னாக்கா கங்கைக்கு பேர். கங்கையானது சூடா அந்த தலையில இருக்கக்கூடிய கபால மண்டை ஓட்டோடு, வெதிசங்கஹா அப்படின்னா என்னக்கா ஏற்கனவே கங்கை இருக்கு, அது கூட இப்ப பிரம்மாவுடைய மண்டையோட வந்து சேர்றது. அதனால என்ன ஏற்படுது, வெதிசங்கஹா சம்பந்தம் ஏற்படுறதுனால தோஷம் அசுத்தியானது ஏற்படுறது இல்லையா, அத விமோச்சயிஷ்யன்னிவ அப்படின்னாக்கா போக்கடிக்கக்கூடியவர் போல கிருத செய்யப்பட்டிருக்கிற ஆதரசன்னு பிரீதியை உடையவராக கொண்டு துவாம் உன்னை என்ன பண்ற பிபர்த்தி, பிபர்த்தினா என்ன, தரித்துக் கொள்கிறார். சிவபெருமான் அந்த கங்கையை புனிதப்படுத்துவதற்காக பிரம்மாவனுடைய மண்டை ஓடு அவர் தலையில வந்து என்ன ஏறி ஏறி கொண்டதுனால அசுத்தமானது இல்லையா, அந்த அசுத்தத்தை போக்கும் விதமாக என்ன பண்றார் அவர் அப்படின்னாக்கா அந்த பாதுகாதேவி துவாம் உன்னை அவருடைய தலையில பிபர்த்தி என்ன பண்றார் அப்படின்னாக்கா ஏற்றுக்கொண்டார், தரித்துக் கொள்கிறார். அதனால என்ன ஆச்சு, கங்கைக்கு அவ வருத்தப்பட்டா இல்லையா, தனக்கு ஒரு அசுத்தமானது ஏற்படுத்துன்ட்டு அந்த வருத்தத்தை போக்குவதற்காக சிவபெருமான் பாதுகாதேவியை தன்னுடைய தலையில் தரித்துக் கொண்டார், ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. சூடா கபால வெதிசங்க தோஷம் விமோச்சயிஷ்யன்னிவ விஷ்ணு பத்யாக கிருதாதரஹ கேசவ பாதரக்ஷே பிபர்த்தி பாலேந்து விபூஷணஸ்துவாம் அப்படிங்கிறது இந்த பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில எண்பதாவது ஸ்லோகம், பிரபாவ பத்தத்தினுடைய ஐம்பதாவது ஸ்லோகம். இன்றைய தினம் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பதுன்னு சொல்லக்கூடிய பிரபாவத்தில் இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை அனுபவிச்சோம். சரியா? அப்படியே அவகாசம் ஆயிடுத்து. தாசன் கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதா.
ಧನ್ಯವಾದ ಸ್ವಾಮಿ, ಧನ್ಯವಾದ.
धन्यवादः स्वामी. नमस्कार.
அடியேன் தன்யவாத சுவாமி.
ಧನ್ಯವಾದ ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ. ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
धन्यवाद स्वामी, धन्यवाद.